ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம ஹேர் பேக் த்ரீ பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்க சிம்பிளான திங்ஸை வச்சு, த்ரீ இன்க்ரீடியன்ஸை வச்சு நம்ம ஹேர் பேக் அப்ளை பண்ண போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு தேங்காய். தேங்காய் என்ன பண்ணுன்னா நம்ம தலையில் உள்ள ஸ்கேல்பில் உள்ள பிளட் சர்க்குலேஷனை தூண்டி விடும். நம்ம முடியை வந்து ஸ்ட்ராங்காக நம்ம ஸ்கேல்பில் ஊன்றி இருக்கிறதுக்கு வச்சுக்கிடும். அதில் ப்ரோட்டீன்ஸ் இருக்கும். அதனால் நமக்கு தேங்காய் வந்து யூஸு. அப்புறம் நெக்ஸ்ட்டு ஆனியன். ஆனியன் என்ன பண்ணுன்னா அதில் ஒரு கொலஜன் புரதம் வந்து நம்ம முடியோட வளர்ச்சியை தூண்டும். அதனால் அதுவும் நமக்கு கிடைக்கிது. நமக்கு டேண்ட்ரஃப், பூச்சி வெட்டினால முடி வெட்டி வெட்டி விழுறது, அந்த மாதிரி உள்ளதெல்லாம் சரி பண்ணிடும். ஆனியன் வந்து பேபி ஹேர் உருவாகும். இதை எல்லாத்தையும் கிரைண்ட் பண்ணி ஒரு துணியில் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிடணும். ஏன்னா திப்பி திப்பியாக இருக்கும். எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் வந்து நம்ம இப்போ வந்து தனியாக வந்து நான் வந்து ஹேர் பேக்குக்கும் எடுத்து வைக்க போகிறேன். கோகோனட் க்ரீம்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா அந்த தேங்காய் பால் சாறை நம்ம நைட்டு ஃபுல்லாக வச்சுருந்து காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏடு மாதிரி மிதக்கும். அந்த ஏடை மட்டும் தனியாக எடுத்தும் நம்ம ஹேர் பேக்குக்கு அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி டேரெக்டாக கோகோனட் மில்காகவும் அப்ளை பண்ணலாம். அதனால் நான் ரெண்டு விதமாக எடுத்து வச்சுக்கிறேன். இதில் வந்து ஹோம்மேடாக வீட்டில் ரெடி பண்ண ஹேர் சீகைக்காய் வந்து ஃபோர் ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இது கூட அடுத்து நம்ம எக்கு சேர்க்க போகிறோம். எக்கோட ஒயிட்டில் வந்து ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. இது நமக்கு டேண்ட்ரஃபை சரி பண்ணும். புதுசாக பாக்டீரியா எதுவும் உருவாகாமல் பார்த்துக்கிடும். அதனால் எக் ஒயிட்டு சேர்த்துக்கிறேன். எக்கோட எல்லோ வந்து நமக்கு ஸ்மெல்லு வரும், அதனால் சேர்க்கலை. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம தலையில் சோக் பண்ணிவிட்டு குளிச்சிங்கன்னா முடி ஷைனியாக, ஸ்மூத்தாக, திக்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒன் வீக்கில் ரிசல்ட்டு தெரியும் friends. Thank you friends. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப thanks. அந்த ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் என்னோடய வீடியோ பார்க்க டைம் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால் வியூஸ் கம்மியாக இருக்குது. நீங்கள் ஒரு த்ரீ மினிட்ஸ் தான் நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். எனக்காக பாருங்கள் ஃப்ரெண்ட்.